கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிவபெருமானின் 55வது திருவிளையாடல் சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம், அதுதான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். தமிழ் சங்கத்தை காப்பாற்ற எம்பெருமான் இந்த திருவிளையாடலை நடத்தியதாக புரிகின்றது. தமிழ் சங்கத்தில் 48 புலவர்கள் இருந்தனர். அகத்தியர் கற்றுத்தந்த இலக்கணத்திற்கு அகத்தியம் என்று அவரது பெயரை சூட்டினர். இலக்கண அடிப்படையில் அதுவரை தாங்கள் இயற்றிய பாடல்களை புலவர்கள் சரிபார்த்து கொண்டனர். அதன்பின் இலக்கண அடிப்படையில் தங்கள் பாடலே சிறந்தது என ஒருவருக்கொருவர் வாதிட்டனர். யார் பாடல் உயர்ந்தது என ஒரு கலவரமே நடந்தது. காலப்போக்கில் இது பெருமளவில் உருவெடுத்து சங்கமே அழியும் நிலை வந்துவிட்டது. இது தொடர்ந்தால் சங்கத்தை காப்பாற்ற முடியாது என்ற நிலையில் அவர்கள் சுந்தரேஸ்வரரிடமே ஓடினர். இறைவா, எங்களில் யாருடைய பாடல் சிறந்தது என்று அறியும் ஆவலில் சண்டையிடுகிறோம். தாங்களே இவற்றை படித்து எது சிறந்த பாடல் என விடையளிக்க வேண்டும் என கூறி வணங்கினார்கள். அப்போது சுந்தரேச பெருமான் அவர்கள் முன் தோன்றினார். புலவர்களே, உங்கள் பாடலில் எது உயர்ந்தது என்பதை நமது நகரில் வசிக்கும் வணிகர் தனபதியின் மகனாலேயே சொல்ல முடியும். நீங்கள் அங்கு சென்று அந்த பிள்ளையிடம் சுவடிகளை கொடுங்கள். அவன் சொல்லும் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என திருவாய் மலர்ந்தார். புலவர்கள் தனபதியின் இல்லத்துக்கு விரைந்தனர். சங்க புலவர்கள் தங்கள் இல்லத்திற்கு வந்தது கண்ட தனபதியின் துணைவி குணசாலினி மிகுந்த ஆனந்தமடைந்தாள். அதே நேரம் அவர்கள் அங்கு வந்த காரணம் தெரியாமல் தவித்தாள். புலவர்கள் அவளிடம், அம்மா, வணிகர் எங்கே? உங்கள் பிள்ளை இருக்கிறாரா என்றனர். இருவரும் இங்கேதான் உள்ளனர் என்றதும், உங்கள் பிள்ளை ருத்ரசர்மனை நாங்கள் காண வேண்டும். சுந்தரேசர் பெருமானே அவரை பார்த்து எங்கள் பாடல்களில் எது சிறந்தது என கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அவனால் பிறவிலேயே பேச முடியாதே, அவன் எப்படி உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்றாள் அவள். புலவர்கள் சிரித்தனர். அம்மா, இந்த தகவல் எங்களுக்கு முன்பே தெரியும். இந்த விஷயத்தையும் சுந்தரேச பெருமானே எங்களிடம் சொல்லிவிட்டார் என்றதும் ஆச்சரியப்பட்ட அந்த தாய், பேச முடியாத தன் பிள்ளைக்கு இத்தகைய ஒரு பெருமையா? சுந்தரேஸ்வரா, Madurai மண்ணில் வசிக்கும் யாரையும் நீ கைவிட்டதில்லை என கோயில் இருக்கும் திசையை நோக்கி இரு கரம் கூப்பி வணங்கினாள்.
சங்கப்புலவர்கள் ருத்ரசர்மனை சந்தித்தனர். தங்கள் பிரச்சனையை எடுத்து சொன்னார்கள். தமிழ்ச் சங்கத்திற்கே வந்துவிட்டார் ருத்ரசர்மன். புலவர்கள் தங்கள் பாடல்களை பாட ஆரம்பித்தனர். அவற்றில் பிடித்தமானவற்றை தாளம் போட்டு ரசித்து கேட்டார் அவர். இறுதியாக Nakkerar, Kabilar, Panar ஆகியோரின் பாட்டுக்களே உயர்ந்தவை என தீர்ப்பளித்தார். அதற்காக மற்ற பாடல்களையும் அவர் புறக்கணிக்கவில்லை. அவற்றிலுள்ள குற்றங்களை திருத்தி கொடுத்து அவற்றையும் அவையில் அங்கீகரிக்கச் செய்தார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.